10ஆம் வகுப்பில் 352 மார்க்குகள் வாங்கி இன்றைக்கி பெருமை சேர்த்துருக்குது. அது விளைவு என்னன்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து மின்சாரம் இல்லை, குடிதண்ணீர் இல்லை, வருமான சான்றிதழ் இல்லை, பட்டா இல்லை, ஏழ்மையான குடும்பம். இந்த ஏழ்மையான குடும்பத்தில் இப்படி ஒரு பெண் இன்றைக்கி படித்து வந்திருக்கு. இந்த பெண்ணு நம்முடைய முதலமைச்சருடைய உதவியோடு IAS ஆகணும்னு ஒரு விருப்பப்படுது. அதுக்கான உதவியெல்லாம் செய்கிறதா நான் சொல்லியிருக்கிறேன். உடனே அவங்களுக்கு தேவைப்படுறது ஒரு இருக்கிறதுக்கு இடம், அவங்களுக்கு வந்து ஜாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ். நம்முடைய வட்டாட்சியர் இங்கே வந்திருக்கிறாரு, அதிகாரிகள்லாம் வந்திருக்காங்க. இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே அவங்களுக்கு அதெல்லாம் கொடுத்து அவங்களுடைய வாழ்க்கையினுடைய தரத்தை மேம்படுத்தி இந்த கல்வியை இந்த பொண்ணுக்கு இன்னும் அதிகமாக ஆக்கிறதுக்கு முதலமைச்சர், துணை முதலமைச்சர் கொண்டு வந்த திட்டங்கள் எல்லாம் செயல்படுத்தப்படும் என்பது தெரிவித்துள்ளது. விளக்கு இல்லாமல் தெரு விளக்கு தான் படிச்சிருக்கு. அது அந்த காலத்திலே சில மேதைகள்லாம் படிச்சிருக்கிறாங்க. ஆனால் இதுக்கு இடையில இன்றைக்கி விஞ்ஞான உலகத்தில் எல்லா வசதியும் இருந்தும் இந்த பொண்ணு வந்து தெரு விளக்கில் படித்து இன்றைக்கி ஒரு உயர்ந்த நிலைக்கு வரணும்னு எதிர்பார்த்துருக்கு. அதனோட உயர்வை நம்ம இன்னும் மேலே இந்த அரசு எல்லாருக்குமே எல்லாம் என்ற அந்த வகையில் நம்முடைய முதலமைச்சர் செய்து கொண்டிருக்கிறார். அந்த வகையில் கல்வி இதுக்கு கொடுத்துட்டோம்னா அப்புறம் அது குடும்பத்தை பார்த்துக்குவோம். அது ஒன்றும் அதுவும் முதலமைச்சர் நோக்கம் அதுதான். அதுக்கான தனி உதவி கொடுக்குறாங்க. அதெல்லாம் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கேன்.
இப்போ இன்றைக்கி வந்து பண்ணி கொடுத்துருக்கோம் இந்த குழந்தைக்கு.
இப்போ இந்த பொண்ணுக்கு இப்போ அவசர தேவைக்கிற 10,000 பணம் கொடுத்துருக்கேன். தேவை வச்சுக்கிறதுக்கு உடனே வட்டாட்சியரையும் ஆட்சியர் வர சொல்லியிருக்கேன். உடனே வந்து அவங்களுடைய ஆதார் கார்டை மாற்ற சொல்லி தேவையான பட்டா வழங்கி அதுக்கான கலைஞர் கனவு இல்லத்தில் ஒரு வீடு கொடுக்க சொல்லி அதுக்கு வருமான சான்றிதழும் ஜாதி சான்றிதழும் உடனே வழங்க சொல்லியிருக்கேன்.